நம்ம இந்துக்களுக்கு பூரா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு போங்க, உண்டியல்ல பணம் போடாதீங்க. கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க. சாமி ஒண்ணு ஏழை கிடையாது. சாமி நம்மளுக்கு கேட்கறத கொடுக்கக்கூடியது. நம்ம நம்ம பணத்தை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றாங்க. அறநிலையத்துறை பணத்தை வச்சு, அது பூரா நம்ம உண்டியல் பணம். நல்லா கேட்டுக்குங்க. இது பூரா முழுக்க முழுக்க நம்மளோட துட்டு. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா, நூறு ரூபா பூரா உழைச்ச நம்ம பணம். இதை வச்சு ஒரு மணி நேரம் வாதாடுற வக்கீலுக்கு அறுபதாயிரமா நம்ம பணமா, அறுபது லட்சமா என்னமோ சொல்றாங்க. எவ்வளோ? அறுபது லட்சம். ஆமா, அறுபது லட்சம் சொல்றாங்க. இது யார் பணம்? இது யார் அப்பா வீட்டு பணம்? இந்து அறநிலையத்துறை பணமா? இந்துக்களோட இந்துக்களோட ரத்தம் தான் அது. டேய், இந்துக்களுக்கு இது பண்றீங்களே, இது என்ன கொடுமையா இருக்கு? இந்த திருப்பரங்குன்றத்துல சரவண பொய்கையில ஒண்ணுன்னா அடிச்சிட்டு வரேன். சரவண பொய் அடைச்சாங்க, அன்னைக்கு போராடணும். சரவண பொய்யை இப்போ லேசா திறந்து விட்டுருக்காங்க. இப்ப திருக்குளத்தை அழகா வேலை பார்த்து வச்சிருக்காங்க. அதை பெண்களை குளிக்க விடாம வச்சிருக்காங்க. அது மறுபடியும் இடிஞ்சு போயிடும். இதுதான் நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஆகம விதி. அதாவது முருகனோட திருமணத்துக்கு அந்த பார்வதி சிவன் வரும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கையில் அந்த பார்வதி அம்மா குளிச்சுட்டு போனதா ஒரு ஐதீகம் சொல்றாங்க. ஏன் அதை அதெல்லாம் அந்த ஆகம விதி இந்த ஊருக்கு ஐயர்களுக்கெல்லாம் தெரியாதா? இங்கதான் நாங்கள் ஆண்டாண்டா தீவை ஏத்துறோம்னு சொல்றீங்க. தீவை நீங்க எத்தனை வருஷமா ஏத்துறீங்க? இங்க உள்ள ஐயர்களுக்கு சொந்த ஊரே இந்த ஊர் கிடையாது. நிறைய பேத்துக்கு பாரம்பரியம். நாங்கள் ஒரு அஞ்சாறு தலைமுறைக்கு ரெக்கார்டு வச்சிருக்கோம். இந்த ஊர்ல தான் இருக்கோம். நான், எங்க அப்பா, எங்க அப்பிச்சி, எங்க பாட்டன், நான், என் மயன், என் பேரன்னு சொல்லி நாங்கள் ஒரு ஆறு தலைமுறைக்கு அத்தாரிட்டியோட ஆதாரத்தோட இருக்கோம். நீங்க ஆகம விதி இந்த திருப்பரங்குன்றத்துக்கு இதே மாதிரி திருக்குளத்தை திறக்கணும்னு சொல்லி இந்த பெண்கள்லாம் ஒரு தடவை போராட்டம் ஏற்படுத்தணும். இந்த திருக்குளத்துல பெண்கள் குளிக்கணும். அப்பதான் அந்த லட்சுமி தீர்த்தம் புனிதமடையும். அதே மாதிரி சரவண பொய்கையில குளிச்சா கெட்டு போயிடும். திரு